om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நானும் நல்லது செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறேன், எதுவுமே செய்யலை. உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்கலன்னு தானே இப்போது நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க. எனது அன்பு பிள்ளையே, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உனக்கு எப்போ எதை செய்யணும்னு எனக்கு தெரியும், சரியான நேரத்தில் செய்து முடிப்பேன் என. ஆனாலும் நீ என் மீது நம்பிக்கை இழந்து உன் வாழ்க்கையை நினச்சி வருத்தப்பட்டு வெறுத்து போய் சலிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் உனக்கான ஆறுதல் சொல்வதற்காக உன் வீடு தேடி உன் அப்பன் முருகன் நானே வந்து விட்டேன் என் செல்வமே. உனக்காக உன் கூட நான் இருக்கேன்னு சொன்ன பிறகும் எதுக்காக எதை நினச்சி நீ பயப்படுற? நீ எப்போ எங்கே நினச்சாலும் நான் உனக்காக வந்து நிற்பேன். நீ பயப்படாதே என் செல்வமே. உன் மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளையும் நான் சீக்கிரம் சரி செஞ்சிருவேன். அது எப்படி முருகா சரி செய்ய முடியும்? இவ்வளவு நாள் சரி செய்யாத நீ இனிமே சரி செய்வியா? இந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரதுக்கான வழியே ஒன்றும் இல்லையேன்னு உன் மனசில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். ஏன்னா எது எப்படி சரி செய்வதென இந்த உலகம் முழுவதையும் அறிந்த நான் 1000 வழிகளையும் தெரிந்து வைத்திருக்கிறேன். உன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உனக்கு ஒரு வழிதான் தெரியும். ஆனால் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அறிந்த நான் எந்த விஷயத்தை எங்கே எப்படி யார் மூலமாக சரி செய்யணும்னு முழுவதுமாக தெரிந்துதான் வைத்திருக்கிறேன். அதை சரி செய்ய வேண்டிய விதத்தில் சரியாக சரி செய்து முறையாக உனக்கான சந்தோஷத்தை கொண்டு வர. உன்னுடைய தேவைகள் எதுவுமே நிறைவேறலையே நீ கவலைப்பட வேணாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே உன் வாழ்வில் உன்னிடமே வந்து சேரும். மேடு பள்ளங்கள் நிறைஞ்ச உன் வாழ்க்கை பயணத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் வருதே நினச்சி வருந்த வேண்டாம். நான் உனக்கு சொன்ன எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன் வாழ்வில் வரவழைத்தே தீருவேன். என்னுடைய அருளும் என்னுடைய வழிகாட்டலும் உனக்கு இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? வாழ்க்கையை நினச்சி பயப்படுறத முதல்ல நிறுத்து என் செல்வமே. ஏன்னா நீ பயப்பட ஆரம்பிச்சாலே உந்த பயமானது உன் புத்தியை மழுங்கடிச்சு உன்னை வேறு எந்த விதத்திலும் யோசிக்க விடாமல் உன்னை அச்சுறுத்தக்கூடியதாக மாறிவிடும். பயம் என்பது மனிதர்களுக்குள்ள எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கி அவர்களை தவறான வழியில் இழுத்து கொண்டு போகவும் முயற்சி செய்யும். அதனால தான் நீ எதுக்கும் பயப்படாத, நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் உன்னுடைய கடமைகளை செய்யின்னு நான் சொல்கிறேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை நிலைமை மாறி நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். இது நாள் வரைக்கும் நீ எப்படி அளவில்லாமல் கஷ்டப்பட்டியோ அந்த அளவு கடந்த கஷ்டத்தை விட அளவில்லாத அளப்பரிய சந்தோஷத்தை நான் உனக்காக தரப்போகிறேன் என் செல்வமே. உனக்கான எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கும் போது இனிமே நீ கவலைப்படவே கூடாது. என்னுடைய சம்மதம் இல்லாமல் எந்த துஷ்ட சக்தியும் எந்த கெட்ட விஷயமும் எந்த தீய நோய் நொடியும் கூட உன்னை அண்ட நான் விடமாட்டேன். நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உனக்கான அதிசயங்களையும் அற்புதங்களையும் உன் வாழ்வில் நடத்தி கொடுப்பதற்காக தானே உன் அப்பன் முருகன் நான் உன் வீடு தேடி வந்துள்ளேன்.
கூடிய சீக்கிரம் என்னுடைய அற்புத லீலைகளை நீ உன் வாழ்வில் பார்க்கத்தான் போகிறாய் என் செல்வமே. நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் நல்ல செய்தியையும் உன் வாழ்வில் நான் வரவழைக்கிறேன். நீ என்னை சித்திரமாக பார்த்தாலும் சரி, சிலை வடிவத்தில் கோயிலில் வந்து வணங்கினாலும் சரி, என்னுடைய ரூபத்துக்கு உயிர் கொடுத்து என்னை ஒரு உறவாக மதிச்சு அப்பா முருகா ஞான பண்டிதான்னு எத்தனையோ பேர் வச்சு பாசத்தோடு அழைக்கிற உன்னை தேடி நீ வாசம் செய்யும் உன் வீட்டிற்கே நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. என் மேல நீ எந்த அளவுக்கு அளவு கடந்த பக்தியும் பாசமும் அன்பும் வச்சிருக்கியோ அதை விட அதிகமாக நான் வச்சிருக்கேன்றதை உனக்கு புரிய வைப்பதற்காக தான் உன் வீடு தேடி வந்து இப்போது உன்னை வழி நடத்தியும் செல்லப் போகிறேன். யார் உதவி செஞ்சா நல்லா இருக்கும் நீ மனசுல நினச்சிக்கிட்டு இருக்கியோ அவரை விட நானே உனக்காக உதவி செய்ய வந்த பிறகு இனி மனிதர்களின் உதவி உனக்கு தேவைப்படாது தானே. அவங்க மனசு மாறுனா நல்லா இருக்குமே, இவங்க மனசு திருந்துனா நல்லா இருக்குமேன்னு நீ யாருடைய மன மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறாயோ அவர்கள் மனதில் நல்ல மாற்றங்களை உண்டாக்கி உன்னிடம் அன்பாகவும் பாசமாகவும் அக்கறையாகவும் நடந்து கொள்ளும்படி நான் செய்கிறேன். உன் மன பாரத்தையெல்லாம் போக்கி உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கும் அத்தனையையும் நான் சரி செய்வேன் என் செல்வமே. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். சிறு தடையோ தடங்கல்களோ எது வந்தாலும் அதை உடைத்து தகர்த்தெறிந்து நீ மேலே செல்வதற்கு நான் உனக்கு துணையா இருப்பேன். ஆனால் அது புரியாம நீ வாழவே பிடிக்கல வாழவே பிடிக்கலன்னு ஏன் புலம்பிக்கிட்டு இருக்க? காரணமில்லாமல் கஷ்டத்தை கூட நான் உனக்கு வரவழைப்பதில்லை என் செல்வமே. நீ நல்லா வாழணும், உன் பிரச்சனைகளை எல்லாம் கடந்து சமாளித்து வர்றதுக்கு தைரியத்தோட இருக்கணும்னு தான் பக்குவத்தை உனக்கு இத்தனை நாளாக கொடுத்தேன். கஷ்டத்தை கொடுத்துதான் உன் கர்மாவையும் பாவங்களையும் நான் கழித்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. சீக்கிரமே உன்னுடைய சுமைகளெல்லாம் போக்கி சுகத்தை உன் வாழ்வில் வரவழைக்க நான் தயாராகிவிட்டேன். நீ என்னடானா உன் வாழ்க்கையை சலிச்சுக்கிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்க. சலித்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை கிடையாது தானே. என்ன நடந்தாலும் அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு சமாளித்து கொண்டு வாழ்வது தானே வாழ்க்கை. எல்லாத்தையும் சமாளித்து எல்லார்கிட்டையும் அனுசரித்து போகிற உன் வாழ்க்கையில் எப்போது நல்லது நடக்கும் என புரியாமல் வருத்தத்தோடும் வேதனையோடும் நீ வாழ்ந்து வருவதை பார்த்து பொறுக்க முடியாமல் தான் உனக்கான மனமகிழ்ச்சியை தருவதற்காக நானே உன் வீடு தேடி வந்துட்டேன். நீ இப்போ ஏன் உன் வாழ்க்கையை பார்த்து மலைச்சு போய் பிரமிச்சு போய் நிற்கிற? அப்படி உனக்கு நடக்கக்கூடாதது எதுவும் நடந்துவிடவில்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை காரணத்தோடு தானே நான் நடத்துகிறேன். இப்போது நடப்பதையும் எல்லா காரண காரியங்களோடு தான் நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். மலைத்து வாழ்வதற்காக வாழ்க்கை கிடையாது. மற்றவங்க மதிக்கும்படியும் கௌரவத்தை கொடுக்கும்படியும் வாழ்வதுதான் வாழ்க்கை. அப்படி உன் வாழ்வில் கௌரவமும் மதிப்பும் உண்டாகும்படி உன்னை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும்படி நான் என்னுடைய அருட்கொடைகளை உனக்கு செய்ய போகிறேன். என்னடா வாழ்க்கை, எல்லாரையும் விட்டு எங்கேயாவது தூரமாக போயிடலாமா, எந்த உறவும் வேண்டாம், எந்த மனிதர்களும் வேண்டாம்னு வாழ்க்கையையும் குடும்பத்தையும் நினச்சி நீ தனித்து வாழ யோசிக்க வேண்டாம். தனித்து வாழ்வது வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. அனைத்தையும் சமாளித்து சகிச்சுக்கிட்டு தனித்தன்மையோடு திறமையை பயன்படுத்தி ஜெயித்து காட்டுவதுதான் வாழ்க்கை. அப்படி ஜெயிப்பதற்காகவே துடிக்கும் உன் வாழ்வில் உன்னை ஜெயிக்க வைத்து வெற்றி பெற வைத்து உன் வாழ்வில் உயர்வையும் வெற்றியையும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான நல்ல செய்தி இனி உன் வீட்டில் சீக்கிரம் வந்து சேரும். நீ நினைச்சது அனைத்தையுமே நினைத்தது போலவே உன் மனதில் யோசித்தது போலவே உனக்கு நன்மையாய் நான் நடத்தி முடிப்பேன். உன் முயற்சிக்கான பலன்கள் அனைத்தும் உன்னை வந்து சேரும். எவ்வளவு இடர்பாடுகள் எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை நினச்சி கலங்கி போய் நேரத்தை வீணடிக்காம என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியலையேன்னு பரிதவித்து குழப்பமடையாமல் உன்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு வெற்றியை நிலைநாட்ட வேலை செய். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் அல்லவா? துணிந்து முடிவெடு. என்ன துன்பம் வந்தாலும் அதை துரத்தி அடிக்க நான் வந்து உனக்கு துணையா நிற்பேன். நேற்றைய சூழ்நிலையையும் நேற்று நடந்த விஷயத்தையும் வச்சு இன்னைக்கு நாள் இப்படிதான் இருக்கும்னு யோசிக்காதே. எந்த நேரத்தில் எந்த நொடியில் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைச்சு உனக்கான இன்பத்தை வரவழைப்பேன். சூழ்நிலைகளையும் சந்தர்ப்பங்களையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றியமைப்பேன் என்பதை புரிந்து கொள் என் செல்வமே. நான் உனக்கு ஏன் நீ கேட்குற விஷயங்களையெல்லாம் உடனே செய்கிறதில்லை தெரியுமா? ஒரு சில விஷயங்களை நீ என்னிடம் கேட்கும்போது அது உனக்கு சரி வராததாகவும் ஒத்து வராததாகவும் இருக்குது. அதனால தான் அதை சரி செய்கிற முயற்சியில் நான் இருக்கேன். ஏன்னா நான் உனக்கு கொடுக்கக்கூடியது உனக்கு நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷமாகவும் நீடித்து நிலைக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? ஏதோ நீ கேட்குறங்கிறதுக்காக எதையோ உன் கைகளில் ஒப்படைத்து விட முடியாதல்லவா? உன் வாழ்க்கைக்கு எது மகிழ்ச்சியோ, உனக்கு எது சந்தோஷமோ, உனக்கு எது இன்பத்தை தருமோ, உன் வாழ்நாளில் முழுவதும் எது மகிழ்ச்சியை தருமோ அதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். எப்போதுமே உனக்கான நல்லதை மட்டும்தான் செய்வேன்.